ஏன் நீ படிக்கிறியா என்ன?
லீவு நாள்.
லீவ் டைம் இப்படி உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா இல்லை, அம்மா மட்டும்.
அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா ஸ்டிக்கர்.
அவங்களும் ஸ்டிக்கர் அடிக்கிறாங்களா? சரி, நீங்கள் இப்போ பிறந்ததே இங்கே தானா? ஆ சரி, நல்ல படி, ஏசப்பா பிடிச்சிக்கோ, சரியா? நானே ரொம்ப முடியாமல் இருந்தேன். எல்லாருமே என்னை கைவிட்டு போகும்போது ஏசப்பா தான் எனக்கு மறுபடி ஜீவனை கொடுத்தாரு, சரியா? இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான்.
சொல்லுவார் ஃபாதர், சொல்லுவார்.
சொல்லுவாங்களா? ஆ உனக்கு ஆ பத்தியா நீ போவியா?
நம்மளுக்காக தான் பாவம், நம்மளுக்காக தான் அந்த சிலுவையில் அடிச்சு.
உனக்கு அப்பா இல்லைன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. உனக்கு அப்பா வந்து ஏசப்பா இருக்கிறார். நீ எதா இருந்தாலும் அவர்கிட்ட கேளு, சரியா? எனக்கு ஏதாவது உனக்கு ஏதாவது ஆசையா இருந்துச்சுன்னா நீ அவர்கிட்ட கேளு, எனக்கு வாங்கி யாராவது மூலியமா கொண்டு வந்து கொடுப்பாரு, சரியா? நீ அவர் பிடிச்சிக்கோ. என்ன, நீ எப்பவுமே அவர்கிட்ட டெய்லியும் ப்ரேயர் பண்ணு, சரியா? நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஆனால் ஸ்கூல் டைமுக்கு ஸ்கூல் போயிடணும், சரியா?
சிஎஸ்சி ஓபாட்டில் தானே படிக்கிறேன்
ஏன் ஸ்கூல் டைம் ஸ்கூல் போயிரு, நல்லா படி, சரியா? ஏசப்பா பிடிச்சிக்கோ, சரியா? அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்றுவார், சரியா? நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். உன் பேர் என்ன?
சார்.
சாரதி. சரி, ஓகே.
என் பக்கத்திலே இரும். ஓ.